திருப்பலி முன்னுரை. லட்சிய தெளிவோடு சிறந்த தொலைநோக்கோடு வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். எப்படியும் வாழலாம் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இப்படிதான் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் கட்டுப்பாடுகளை கடைபிடித்து நேர்மையுடனும் உண்மையுடனும் உழைத்தும் உலகிற்கு பகிர்ந்தும் வாழ்வதே உயரிய வாழ்வு. ஆடம்பரங்களும் கேளிக்கைகளும் கொண்டாட்டங்களும் பாவ அடிமைத்தனத்தை பரிசளித்துவிடும். இறைவார்த்தையை கடைபிடித்து இடுக்கமான பாதையில் பயணிக்க பழகிவிட்டால் பரந்த பாதையின் பரவசம் நம்மை பற்றி கொள்ளாது. பாவமும் தீமையும் நெருங்காது. நிலை வாழ்வின் நிம்மதியும் இறையாட்சி கனவுகளும் மட்டுமே நம்மை சுமந்து செல்லும். இயேசுவின் குரலை கேட்டு அவர் கரம் பற்றி நடந்தவர்கள் தடுமாற்றங்களில் தலைவரை விட்டு தொலைதூரம் செல்லும் அனுபவம் அங்கலாய்ப்பும் அலைக்கழிப்புமே. அலை போல துன்பங்கள் புரட்டி புரட்டி போட்டாலும் தூயவர் துணையில் நிலைத்திருப்பதே பிந்தினோர் முந்தினோர் ஆகும் அனுபவம். முதலாவதாகவோ கடைசியாகவோ இயேசுவை விட்டு விலகாமல் கடவுளின் திருவுளம் அறிந்து அவரோடு இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்றோர் இறை விருப்பப்படி வாழ்ந்து நிறை வாழ்வை அடைந்தார்கள். அதுபோல மக்களினத்தார் அனைவரும் பூமியின் எல்லையெங்கும் வாழும் அனைத்து மக்களும் ஜாதி மத இன பேதமின்றி கடவுளை நாடி தேடி அவருடன் இணைந்து வாழ்வதில் ஆனந்தம் காண வேண்டும் என்பதே கடவுளின் திருவுளம். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் அன்பு பகிரப்பட வேண்டும். ஆகவே அனைத்து மக்களையும் ஆண்டவரின் மந்தையாக்க அழைப்பு விடுக்கும் கடவுளின் குரலை கேட்டு அவர் பணிக்கு நம்மை அர்ப்பணிக்கும் எண்ணத்தோடு இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறைமக்களாகிய நாம் பெயரளவு கிறிஸ்தவர்களாக ஆலய உறுப்பினர் என்ற அளவில் காணிக்கை தருபவர்களாக இல்லாமல் தம்மையே தருபவர்களாக இறை மக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இறை சமூகமாக மாறியவர்கள் துன்புறுவதிலும் பரிசுத்தத்திலும் துணிச்சல் உள்ளவர்களாய் செயல்பட்டு சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தம் நம்மை மீட்க வல்லது என்பதை பறைசாற்றும் நற்செய்தியாக வாழ வேண்டும் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.
திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. நிறை வாழ்வை அடைய எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இறைவனுக்கென்று மக்களை கூட்டி சேர்க்கும் பணியாற்றி வரும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் தெளிந்த இலக்கோடு கடவுளுக்கென்று தொடர்ந்து பயணிக்க அவர்களுக்கு தேவையான வரங்களையும் நெறிமுறைகளையும் தந்து உடனிருந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. நல்வாழ்விற்கு வழிநடத்தும் வல்லவரே எம் அன்பு இறைவா, நாட்டுத் தலைவர்களும் குடிமக்களும் நன்மையை நாடி தேடும் நல்ல மனம் பெற்றிடவும் நன்மைக்கு புறம்பான லஞ்சம், ஊழல், பொறாமை, பழிவாங்கும் குணம் போன்றவற்றை களைந்து வாழ்ந்திடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. இடுக்கமான வாயிலே சிறந்தது என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் அனைவரும் உண்மை, அன்பு, நீதி, மன்னிப்பு, சகோதரத்துவம், சமத்துவம் போன்றவற்றை அன்றாட வாழ்வில் கடைபிடித்து வாழ்வது கடினமாக இருந்தாலும் இயேசு விரும்பிய புதிய சமுதாயம் படைக்கும் வகையில் நன்மையை நாடி தேடி வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, உலக மக்களை ஒன்றிணைத்து அனைத்து இன மக்களும் அன்புடனும் அமைதியுடனும் ஒரே குலமாக வாழ்ந்திடும் வகையில் எம்முடைய வாழ்வும் வார்த்தைகளும் வழிபாடுகளும் அமைந்திட தேவையான அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. பிந்தினோர் முந்தினோர் ஆவர் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, உலகின் கடையெல்லை வரை நற்செய்தி அறிவிக்கப்படவும் முதலில் இறைவார்த்தையை கடைபிடித்து வாழ்ந்தவர் தொடங்கி கடைசியில் நற்செய்தியை பெற்றுக்கொள்பவர் வரை இறையாட்சியில் அனைவரும் பங்கு பெற்று நிலைவாழ்வில் ஒன்று சேரும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.